தம்பி மீன் இருக்கா?
கடல்ல இருக்கு மீன்.
இல்லை கம்பெனியில் மீன் இருக்கான்னு கேட்டேன்ப்பா.
கம்பெனில எப்படியா மீன் இருக்கு? கடல்ல தான் மீன் இருக்கு.
கம்பெனியில் அப்போ மீன் இல்லையா?
கம்பெனில ஐஸ் இருக்கு, எடுத்து போறியா?
ஐஸ் இருக்கா?
ம்,
அப்போ இந்த பாக்ஸ்லாம் எதுக்குப்பா தம்பி வச்சிருக்கிய?
ஐஸ் தான் இருக்கு எல்லாத்துலயுமே, வேணா எடுத்து போயா.
அப்படியா? இப்போ உங்கள் ஓனரை பார்க்கலாமா?
ஓனரு நானே தான் ஓனரு. அப்புறம் என்ன ஓனரை பார்க்கலாமா? என்னைய பார்த்து போயா.
நீங்கள் தான் ஓனரா?
என்னைய பார்த்தா ஓனர் பார்க்குற மாதிரி தான்.
உங்களை பார்த்தா ஓனரை பார்க்குற மாதிரி தானா?
ஆமா.
சரி, கொஞ்சம் மூஞ்சி நிமிந்து பாருங்களேன்.
ஓ, வேலையா இருக்கேன், போயா அங்கிட்டு.
இல்லை கொஞ்சம் நிமிந்து பார்த்தீங்கன்னா ஓனரை நீங்கள் பார்க்கலாம்.
முதலாளி.
நீங்கள் தான் ஓனரா?
இல்ல முதலாளி,
தெரியாமல் போச்சே இவ்வளோ நாளா.
அது சும்மா சொன்ன முதலாளி.
இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் ஓனராகவே இருந்துக்குங்க, அதனால என்ன இருக்குது? நான் வேணா வேலை பார்க்கவா கம்பெனியில்?
இல்ல தெரியாம சொல்லிட்டு முதலாளி.
இப்படிதான் நீங்கள் வேலை பார்க்குற லட்சணமா?
இல்ல முதலாளி, சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் முதலாளி.
ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா முதலாளி.
சரி, இனிமே வந்துக்கிட்டு நான் இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சரியா?
சரி முதலாளி, நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் நான் வேலை பார்த்துறேன் முதலாளி.
நீ சொல்கிற மாடுலேஷனே சரியில்லை. உன் மேலே எனக்கு இப்போவும் டவுட்டாக தான் இருக்குது.
இல்ல முதலாளி, இல்ல முதலாளி, நான் கண்டிப்பா நீங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நான் பாத்துக்கிறேன் முதலாளி.
பார்ப்போம் நீ பார்க்குற வேலையை.
சரி முதலாளி.
தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்க ஒருத்தனோட சமநிலை தவறுனா அவனோட கோவம் எப்படி இருக்குன்னு காட்டுவேன்.
ரைட்.
அக்கா தடியே இருக்குக்கா, ஐநூறுவாக்கா வேணுமாக்கா? அண்ணே கலவா இருக்குண்ணே, உயிர் கலவானே, நானூற்றம்பது ரூபாண்ணே, வேணுமாண்ணே? கல்லுக்கு நானூறுவா தானே, வேணுமாண்ணே? கிளிமீன்.